விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா வந்து எந்த நாட்டிலேருந்து dap கொள்முதல் பண்ணுது அப்படிங்கிறதையும் அண்டு உரத்தோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போகுது அப்படிங்கிறத போன மாதம் இருபத்தஞ்சாந்தேதி பக்கமாகவே வந்து அஃபிஷியலாக நிறையா பேருக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ அப்படி அதிகமாகுதுன்னா எவ்வளோ உரங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உரத்தோட விலைகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதும், ஒவ்வொரு மூட்டை உரங்களுக்கும் சப்சிடி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆக்சுவலி அந்த உரம் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும், அது நம்மக்கிட்ட வந்து சேரும் போது அந்த சப்சிடி இதெல்லாம் மைனஸ் பண்ணி எப்படி நம்மக்கிட்ட வந்து சேருது, இந்த இடத்துல லாஸ்ட்டாக கடைகளில் வந்து நடக்கக்கூடிய அந்த காஸ்ட் கட்டிங்காக இருக்கட்டும், இல்லை விலை அதிகமாகிறது, அதிகமாக வச்சு விற்கிறது, இல்லை என்ன ஏது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அந்த ஒரிஜினல் ஒரு ஃபெர்டிலைசரோட ஒரிஜினல் காஸ்ட் ஆக்சுவலாக அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய காஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும், அதற்கப்புறம் அதற்கு அரசாங்கம் எவ்வளோ மானியம் கொடுக்குது, நடுவில் இருக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது, ஜிஎஸ்டி இதுக்குள்ளே இருக்குது, லேபர் சார்ஜஸ் தனியாக இருக்குது, ஓகேங்களா, டிரான்ஸ்போர்ட் லேபர் சார்ஜஸ் தனியாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்து பேசி பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா. இந்தியா அதிக அளவில் dap எங்கேருந்து கொள்முதல் பண்ணுது அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. Russia, China, Saudi Arabia, United State U S, Morocco, Jordan, Egypt. இதில் அதிகப்படியாக இந்தியா வந்து dap எந்த நாடுகளிலிருந்து கொள்முதல் பண்ணுதுன்னா ரஷ்யாவில் இருந்தும் சைனாவில் இருந்தும் தான் அதிகப்படியாக கொள்முதல் பண்ணுது. ஆஸ் பர் ரிப்போர்ட் சைனாவில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து கொள்முதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட நாடுகளில் இருந்து நம்ம டிஏபியை கொள்முதல் பண்ணாலும் நம்ம நாடுகளில் தேவையான dap அளவில் ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ண முடியுது. டிஏபியோட ரெக்யர்மெண்ட்டை ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் தான் கொடுக்க முடியுது அப்படிங்கிறதையும் அவங்களே சொல்லிட்டாங்க, ஓகேவா. இப்போ இந்த விலைவாசி உயர்வு அதற்கு முன்னாடி எந்தெந்த உரங்களுக்கு எவ்வளோ actual cost of productions and எவ்வளோ என்னங்கிறத பார்த்துருவோம். பத்துக்கு இருபத்தாறு உரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா. பத்துக்கு இருபத்தாறு உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் அப்படிங்கிறது ஆறுநூற்றி பத்து சாரி அறுநூற்றி நாற்பது ரூபா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம். நம்மக்கிட்ட வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற கணக்கில் வந்து சேரும், ஓகேங்களா. அந்த நூறுரூவாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் வரும், அங்கே இறக்குற labour charges and upward charges, G S T இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஓகேவா. அதே டிஏபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஆக்சுவல் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு. இதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சப்சிடிங்கிறப்ப ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கவர்மெண்ட் சப்சிடி. ஸோ சேல்ஸுக்கு வரப்போ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகும். இது வந்து இன்க்ளூசிவ் ஜிஎஸ்டி, எக்ஸ்க்ளூசிவ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி இருக்கு, ஓகேங்களா. கம்பெனி தரப்புலேயே ஜிஎஸ்டி எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே ஃபைனல் இடத்துல வரப்போ ஜிஎஸ்டி கொஞ்சம் கம்மி, இது ரேட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இல்லை அவங்க டைரெக்டாக ஒரு டன் இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபைனல் பாயிண்ட்டில் ஜிஎஸ்டி போடுவாங்க, அங்கே கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வச்சாலும் dap ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா. அமோனியம் சல்பேட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு ஆகிற காஸ்ட்டு.
அதுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் அப்படிங்கிறது ஐநூற்றி நாலு ரூபா அரசாங்க மானியம். சேல்ஸ்க்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும். இது எல்லாம் எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் இருந்த ஆக்சுவல் காஸ்ட், கவர்மெண்ட் கொடுத்த மானியம், இதையெல்லாம் டிபெண்ட் பண்ணி. ஓகேங்களா? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இதில் மாறுபாடுகள் வருது. அதற்கு முன்னாடி இதெல்லாம் சொல்கிறேன். யூரியா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷனுக்காகிற காஸ்ட்டு. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அதிகமாக ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் அதிகமாக அரசாங்கம் மானியம் கொடுக்குறதும் எந்த உரத்துக்கு அப்படின்னா யூரியா உரத்துக்கு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வந்து ப்ரொடக்ஷனுக்காகிற காஸ்ட்டு. அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா, ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ரூபா வந்து அரசாங்கம் மானியமாக ஒரு மூட்டை யூரியாவுக்கு வழங்குது. அப்போ வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ். அந்த இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து பொட்டாசு. பொட்டாஸ் வந்து ஆக்சுவல் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, எழுபத்தி ஒரு ரூபா மானியம் போக ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இருபதுக்கு இருபதை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷனுக்கான காஸ்ட் அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். இதுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் அப்படிங்கிறது எழுநூற்றம்பது ரூபா கவர்மெண்ட் மானியமாக கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம கையில் சேல்ஸ்க்கு வரப்போ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றம்பது ரூபா டோட்டல் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு. இதில் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பது ரூபா அரசாங்கம் மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு சேல்ஸு இந்த நமக்கு ஃபார்மர் கிடைக்கிறப்ப அறநூறுவா அறநூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் கம்பெனிஸை பொறுத்து டிஃபர் ஆகும். ஓகேவா? சரி, ஓகேடா, இவ்வளோ சொல்லிட்டேன். இப்போ இந்த உரத்தோட விலைகள்லாம் ஏறுது என்ன அப்படின்னா, உரத்தோட விலைகள் வந்து இப்போ dap வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸோ போயிட்டுருக்கு. ஸோ இதோடைய காஸ்ட் வந்து நூற்றம்பது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் தாராளமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா ரேஷியோ பிராண்டை பொறுத்து போயிட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் நூறுரூவாயிலிருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும், ஆயிரத்தி ஐநூற்றம்பதுங்கிறது ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் டிஏபியோட ரேட்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. dap ரேட்டு மட்டும் இல்லாமல் இருபதுக்கு இருபதுடைய ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரேட் வந்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய ரேட்டு படி ஆயிரத்தி நானூறு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே சல்பேட்டு யூரியா ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் முன்னே இருந்துச்சு எம்ஆர்பி, இப்போ வந்து டூ சிக்ஸ்டி சிக்ஸாக மாற்றிருக்காங்க. எம்எஃப் இது பொட்டாஸ் மேரட் ஆஃப் பொட்டாஸை பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு டிஃப்ரென்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருபதுக்கு இருபது S S P single super phosphate twenty twenty, அப்புறம் வந்து dap. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் டிஃப்ரென்ஸுங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது. dap பொறுத்த வரைக்கும் நூறு நூற்றம்பது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். இருபதுக்கு இருபதை பொறுத்த வரைக்கும் நூறுரூவா வரைக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா இப்போ விற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ இதோட ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூறுனா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இருக்குது. இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் ப்ரொஜெக்டட் பிளான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பழைய ரேட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பாஸ்பரஸோட கண்டென்ட் டிஏபியோட சோர்ஸ் தான் இருபதுக்கு இருபதுக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் கொஞ்சம். ஸோ அப்படிங்கிறப்ப dap ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம சோஷியல் மீடியாஸில் பார்க்கக்கூடியதோ இல்லை வெப்சைட்ஸில் பார்த்தோ தான் இந்த ரேட் எல்லாமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த ஆயிரத்தி முந்நூறாக இருக்கட்டும், அதாவது இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே.
அதற்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்னென்னா, அந்த ரேட் கால்குலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, பர் டன் அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு டன் உதாரணத்துக்கு dap எடுத்துக்கினா ஒரு டன் dap ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது கணக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, ஓகேங்களா. அதில் வந்து ஒரு டன் இறக்கிறதுக்கு இறக்கிறதுக்கு கூலி அப்படிங்கிறது எழுபது ரூபா, ஓகேங்களா. அதை ஆட் பண்ணும்போது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது, ஓகேங்களா. ஒரு டன் வந்து இப்போ சேலமோ இங்கேருந்தோ சேலத்திலிருந்து சின்ன சேலம் வருதுனாலும் சின்ன சேலத்துலேருந்து சேலம் போகுது, இல்லை நடுவில் எங்கேயாவது போகுதுன்னா நானூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் வாடகை வாங்குவாங்க, ஓகேங்களா. ப்ளஸ் ஒரு நானூற்றம்பது அப்படிங்கிறப்ப ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஆறு தப்பாக போட்டேன், ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு எழுபது ப்ளஸ் ஒரு நானூற்றம்பது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. ப்ளஸ் அதுக்குள்ள அஞ்சு percentage G S T, fertilizer G S T five percentage, ஓகேங்களா. ப்ளஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டுட்டோம். இப்போ வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி எட்டு ரூபா வருது. இதை அப்படியே நம்ம இருபதால் வகுத்துக்கலாம். வகுத்தா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும், ஓகேங்களா. இதில் வந்து கவர்மெண்ட் ஒரு மூட்டைக்கு எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. அதை அப்படியே மைனஸ் பண்ணுவோம், ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சப்சிடி. ஸோ ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சப்சிடி பண்ணும்போது ஆயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா அப்படின்னு சொல்லி கணக்கு வருது, ஓகேங்களா. நான் கொடுத்த கணக்கை நீங்கள் போட்டு பாருங்கள், ஓகேவா. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேட் அப்படிங்கிறது இந்த ஒரு ரேஷியோவில் தான் இருக்குது. ஆயிரத்தி அறநூற்றி எழுபது ஆயிரத்தி எழுநூறு ரேட்டில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது, ஓகேங்களா. ஸோ எதிர்பார்க்கக்கூடிய ரேட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பாப்போம் என்ன அப்படிங்கிறது அஃபிஷியலாக இன்னும் எந்த கடைகளையுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா dap ஸ்டாக் அப்படிங்கிறது இல்லை பெரும்பாலும். அண்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எந்த அளவுக்கு போய் நிற்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதற்கு மேலே நம்ம இம்போர்ட் dap எம்ஓபியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரிஸை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கோம். ஸோ ப்ரைஸ் dap இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஒரு பயங்கர ஹைப் வந்துச்சு. ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்குமே dap ரேட் வந்து பார்த்திங்கன்னா போச்சு. அதாவது யூஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி யூஎஸ்டி சம்திங் போச்சு அப்படின்னா, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி யூஎஸ்டினா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இன்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதாயிரம் டிவைடு பை ஒரு இருபது மைனஸ் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பக்கமாக, ஓகேங்களா. ஸோ மறுபடியும் அந்த பீக்கு போகாத இந்த ஆயிரத்தி எழுநூறுவாய்க்குள்ளேயே நின்றுச்சு அப்படின்னாவே ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த டைமில் dap அவ்வளோ ரேட்டு போகலையேடா அப்படின்னா அப்போ வந்து கவர்மெண்ட் சப்சிடி கொஞ்சம் அதிகப்படுத்தியிருந்தாங்க, ஓகேங்களா. இப்பயுமே சப்சிடி அதிகமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.